இருக்கிறது. அதாவது முதல்ல என்ன பண்ணுறாங்க, Thoothukudi Nazareth டயசிஸ்லேருந்து கிப்சன், அதாவது முன்னாள் லேச இவர்கள் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து கமிட்டி வேண்டாம், அதாவது செனாடில் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தார்கள் இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அவர்கள் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணார்கள். அந்த கமிட்டி எங்களுக்கு ஒருதலை பட்சமாக இருக்கிறது, எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி இவர்கள் வழக்குக்கு போய் சென்றார்கள். அப்பொழுது அங்கு என்ன சொல்கிறாங்க, சரி அப்போ நாங்கள் உங்களுக்கு எந்த இந்த செல்லையா பிஷப்பை நாங்கள் உங்களுக்கு கமிஷனரே போடுறோம், ஓகேயா? சரி ஓகேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நான் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டராக தருகிறோம் என்று சொல்லி ஜஸ்டிஸ் ஜோதிமணி அவர்களையும் அவரோடு கீழே உள்ள இரண்டு நீதிபதிகளையும் அவர்கள் பணி அமர்த்துகிறார்கள். இது எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஜனவரி மாதத்திலிருந்து இது தொடர்ச்சியாக இந்த அட்மினிஸ்ட்ரேட்டராக ஓய்வு பெற்ற நீதிபதி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து இது நம்ம செனாடு வந்து இயங்க ஆரம்பித்தபடினால் இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, பழையபடி எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஜட்ஜஸ் வேண்டாம், எங்களுக்கு செனாடு வந்து சட்டப்பூர்வமாக உச்ச நீதிமன்றத்தினால் அது செயல்பட ஆரம்பித்து விட்டது. மாடரேட்டர், டெப்டி மாடரேட்டர் மற்றும் ஜெனரல் செக்ரட்டரி எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். எனவே எங்களுக்கு செனாடிலிருந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் வேண்டும் என்று இவர்கள் முறையிட்டார்கள். இதற்கு அந்த நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, இது வந்து டபுள் பெஞ்ச் நீங்கள் வந்து முறையிடுறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் கேட்டீங்க எங்களுக்கு செனாடுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்த அட்மினிஸ்ட்ரேட்டர் எங்களுக்கு தேவையில்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி எங்களுக்கு தேவையில்லை, அட்மினிஸ்ட்ரேட்டர் தாங்கன்னு சொன்னீங்க, நாங்கள் உங்களுக்கு நீதிபதியை கொடுத்துட்டோம். இப்போ நீங்களே இது வேண்டாம், எங்களுக்கு செனாடு கொடுக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி வேண்டும் என்று கேட்கிறீர்கள், இது நாங்கள் இங்கே கொடுக்க முடியாது, நீங்கள் கீழே கோர்ட்டில் போய் சூட்டு போட்டு வாங்க. உடனே இவர்கள் சூட்டு போட்டாங்க. சூட்டு போட்டு அந்த விசாரணைலாம் முடிந்த பிறகு இப்போ அந்த சூட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் அப்படின்னு சொல்லி வைத்தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு நீதிபதிக்கு விரோதமாக ஒரு நீதிபதிகிட்ட போய் முறையிட்டால் நிச்சயமாக தீர்வு வராது. இது நாங்கள் ஏற்கனவே திருநெல்வேலி திருமணத்தில் கடந்த நான்கு வருடத்துக்கு முன்பாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். வேதாமன் அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள், அவர்களுக்கு தான் சேதம் வந்தது. நான்கு வருடம் இருந்த லே செயலாளர் பீரியட் மூன்று வருடமாக குறைக்கப்பட்டு பதவி இழந்து இருந்தார்கள். பிற்பாடு டி எஸ் ஜெயசிங் அண்ணாச்சி அவர்கள் வின் பண்ணி லே செக்ரட்டரியாக தேர்வு செய்யப்பட்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்கனவே திருநெல்வேலி திருமணத்தில் நடந்திருக்கிறது. அப்போ நான் இது பலமுறை சொன்னேன், இது தீர்ப்பு வராது என்று சொல்லி அதே போல் டபுள் பெஞ்சில் கீழே தள்ளிவிட்டார்கள். இப்போ கீழே வந்து சூட்டு போட்டு அந்த சூட்டு பெண்டிங்கில் இருக்குது. இந்த கேப்புக்குள்ளே யார் தீமோத்தேயு பிஷப் வந்து அவர் ப்ரெஸ் மீட்டெல்லாம் வைத்து நான் தான் முழு பவர், எல்லாமே எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் தேதியை நான் சீக்கிரத்தில் வெளியிடுவேன் என்று ப்ரெஸ் ரிப்போர்ட் என்று சொல்கிறாங்க. ப்ரெஸ் ரிப்போர்ட் கேட்காங்க, தேர்தல் ஏற்கனவே ப்ராசஸ் ஆகிட்டுல, ஜட்ஜி டேட் கொடுத்துட்டாங்கல்ல, அது ப்ராசஸில் இருக்கலன்னா இல்லை இல்லை நான் திரும்ப ஒரு டேட்டு கொடுப்பேன் என்று சொல்லி அவர்.